ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நவராத்திரி சீசன் தொடங்கியிருக்கோம் இல்லைங்களா? போன பதிவில் நம்ம அந்த காலத்தில் இந்த நவராத்திரி அப்படிங்கிற விஷயம் எப்படி உபயோகமாக இருந்தது அப்படின்னலாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், அது மக்கள் வாழ்கிறதுக்காக அந்த மாதிரி ஒரு விஷயத்தை அவங்க பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. ஆனால் நவராத்திரி அப்படிங்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எல்லாரும் நம்ம சுயநலத்துக்காக, நம்மளுக்காக, எனக்கு அப்படின்னு, இப்போது தெய்வமே என்னை காப்பாற்று அப்படின்னு தானே நான் கும்பிடுவேன். நீங்களும் அப்படி தான் கும்பிடுவீங்க. என்னை காப்பாற்று, என் குடும்பத்தை காப்பாற்று, என் குழந்தைங்களை காப்பாற்று, அதே போல் என் கணவர் குடும்பத்தை காப்பாற்று, அம்மா வீட்டு குடும்பத்தை காப்பாற்று, அண்ணன் தம்பிகளை காப்பாற்று, எங்களுக்கு இதையெல்லாம் செய்ய இப்படி செய்ய நம்ம சுயநலமாக வேண்டிக்கிறோம் இல்லைங்களா? அதுக்கு தனிப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இப்போது கௌரி பூஜை அப்படின்னா வரலட்சுமி கும்பிடுறோம் அப்படின்னா கணவருக்காக திருமாங்கல்யத்துக்கு பூஜை பண்ணுறது, கணவர் காலில் விழுந்து கும்பிடுறது, அந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் செய்வாங்க. அதே மாதிரி ஆண்கள் குடும்ப சேமத்துக்காக ஒரு யாகம் நடத்துவாங்க. பணம் மற்றும் வேறு அந்த நிலப்புலன்கள் அதையெல்லாம் காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறக்காக யாகங்கள் இருக்குது, அதையெல்லாம் செய்வாங்க. அதே போல் ஆயுள் ஆரோக்கியத்துக்கு அப்படின்னு யாகங்கள் இருக்குது, அதை மாதிரியெல்லாம் செய்வாங்க. அப்படியெல்லாம் செஞ்சு நம்மளுக்காக, நம்ம தேவைக்காக, எனக்காக, என்னோடது, என்னை சார்ந்தது அப்படின்னு நான் அப்படிங்கிற இடத்துலையே நம்ம எல்லாரையுமே கும்பிடுறோம், தெய்வங்களையும் கும்பிடுவோம். இதில் கொஞ்சம் விதிவிலக்கும் இருப்பாங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்ப்பா அப்படின்னு கும்பிடுவாங்க, அதுவும் இருக்கும். ஆனால் பொதுவாக நம்ம இந்த உலகத்தில் இருக்க எல்லா விஷயங்களுக்காக, அடுத்தவங்களுக்காக நம்ம சாமி கும்பிடுறோம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா இந்த நவராத்திரி தான் அதுக்கு நமக்கு பயன்படுது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த இயற்கைக்கு நன்றி சொல்கிறது அப்படின்னு சொல்லி, இப்போ நம்ம தை மாதம் கூட நம்ம அதுதானே பண்ணுறோம் அப்படின்னு கேட்டால், அது இந்த விளைவிச்சு கொடுத்த அந்த பண்டங்களுக்கு நன்றி சொல்கிறது, ஓகேங்களா? இந்த பூமி இந்த மாதிரி மகசூல் கொடுக்குது இல்லைங்களா, அதுக்கு நன்றி சொல்கிறது தை மாதம் நம்ம தைப்பொங்கல் கொண்டாடுறோம். ஆனால் இந்த இயற்கை இருக்கு இல்லைங்களா, இப்போது வயநாட்டில் ஒரு பெரிய பேரிடர் வந்தது, அந்த மாதிரி. அப்புறம் இனி பாருங்கள், அடுத்த மாதம் டிசம்பர் மாதமெல்லாம் சென்னையில் பெருமழை வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு நேரத்துலேயும் இந்த இந்தியா முழுக்க, இந்த உலகம் முழுக்க நிறைய விஷயங்கள், சுனாமி வருது, லேண்ட்ஸ்லைடு வருது, மழை வெள்ளம் வந்து எல்லா நாட்டிலையும் பாதிக்கப்படுறாங்க, இன்னும் பெரிய நிலநடுக்கங்கள் வருது. அந்த மாதிரி என்ன பிரச்சனை வரும்னே நமக்கு தெரியாது இல்லைங்களா? அந்த அளவுக்கு கடல் அரிப்பு இருக்குது அப்படின்றாங்க. அந்த மாதிரியெல்லாம் பயங்கர பிரச்சனைகள் வருது. கொரோனா மாதிரி பல விஷ காய்ச்சல்கள் வருது. அந்த மாதிரி பெரிய பெரிய பேரிடர்கள், நம்மளால் சமாளிக்கவே முடியாத இந்த பேரிடர்கள்லாம் வருது இல்லைங்களா? அதுல எல்லாம் இருந்து எங்களை காப்பாற்று தெய்வமே, அந்த மாதிரி எந்த வித பிரச்சனைகளையும் நாங்கள் சிக்கிக்க கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அந்த கடவுளை, அதாவது அந்த மலைகளை, கடலை, அந்த மரங்களை, பறவைகளை, மிருகங்களை, நுண்ணுயிர்களை, அந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் எங்களை காப்பாற்று, யார்கிட்ட இருந்தும் எந்த ஒரு கெடுதலும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம கும்பிடுறோம். அதே போல் இந்த மனுஷங்களே மனுஷங்களை பொறுத்து கஷ்டப்படுத்துகிறாங்க இல்லைங்களா? இந்த கல்கட்டா பிரச்சனையெல்லாம் நடந்த மாதிரி பல பிரச்சனைகள் நாடு முழுக்க உலகம் முழுக்க நடந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் நடக்காமல் காப்பாற்று அப்படின்னு இயற்கை கிட்ட நம்ம வேண்டிக்கிறதுக்கு இந்த நவராத்திரி தான் ஃப்ரெண்ட்ஸ். பொது நலமாக வேண்டிக்கிறது தான் நவராத்திரி அப்படிங்கிற ஒரு விஷயம். அதாவது நம்ம உலகத்தை வந்து இயக்கிக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிரியாசக்தி, இச்சாசக்தி, ஞான சக்தி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்வோம். அதாவது கிரியாசக்தி அப்படிங்கிறது தூண்டி விடுறது அப்படின்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒரு தூண்டுகோலாக அமையிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது ஒரு யானை குட்டி போடுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த யானை வந்து ஒரு 2 மணி நேரம் என்னமோ தான் படுத்துட்ருக்கோம். அது குட்டி போட்டதும் அது அந்த இதெல்லாம் க்ளீன் ஆகி அதை கொஞ்சம் மூச்சு விட்டு எல்லாம் அது படுத்துட்ருக்க ஒரு 2 மணி நேரம் தான் படுத்திருக்கோம். அந்த 2 மணி நேரத்துக்குள்ளேயே அந்த அம்மா யானை வந்து அந்த தும்பிக்கையால் அந்த குட்டி யானையை இப்படி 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 தள்ளிட்டே இருக்கும். ஓகேங்களா? இப்படி நகர்த்தி நகர்த்தி விடும். அது அப்படி இப்படி திருப்பி விடும், அப்படி திருப்பி விடும், அப்படியே அந்த கட்டை மாதிரி இப்படி கிடக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அசைவு வந்து அப்புறம் மெதுவாக அப்படி கஷ்டப்பட்டு எந்திரிச்சு நின்று இப்படி வச்சு ஒரு எட்டு எடுத்து வச்சிரும். ஓகேங்களா? திரும்பியும் அது உட்கார போனால் அந்த அம்மா யானை விடாது, அது அப்படியே இப்படி தள்ளி தள்ளி நடக்க வச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு 2 நாளில் அந்த குட்டி ஓடி ஆடி நல்லா விளையாடிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அந்த மாதிரி ஒரு தூண்டுகோலாக ஒரு 2 மணி நேரம் அந்த யானைக்கு அவ்வளோதான் டைமு, அதுக்குள்ளே அது நடந்துடணும் அப்படின்னா அது நடத்த அந்த அம்மா எல்லா வித தூண்டுகோல் பண்ணி அதை நடக்க வைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நம்ம கிரியாசக்தி அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னா அதை எப்படியாவது நடத்திடணும். அதை வந்து பேசாமல் விட்டுட்டா அந்த யானை ஒரு 4 மணி நேரம் படுத்துக்கிட்டே இருக்கும். இது தூண்டாமல் இருந்துச்சு அப்படின்னா, பெரிய யானை வந்து தூண்டாமல் இருக்குது அப்படின்னா அது பேசாமல், அது டயர்டாக இருக்கும் இல்லையா, அதில் அப்படியே பேசாமல் இருந்துக்கும். அப்படி இருக்க விடக்கூடாது, அதை நடக்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லி அந்த யானை அந்த வேலையை செய்யும். அதே மாதிரி தானே நம்மளும் ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா ஒரு வருஷத்தில் அந்த குழந்தை நடந்துடணும் இல்லைங்களா?
முன்னாடியே 11 மாதத்துலேயே எட்டு வச்சிருச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம். அடடா நடந்துட்டான், எட்டு வச்சுட்டான், என் பையன் முதல்ல எட்டு வச்சுட்டான் அப்படின்னு அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அதுவே வந்து அந்த குழந்தை ஒரு வருஷம் கழிச்சும் நடக்கலை, இப்போ தான் பிடிச்சி மெதுவாக எந்திரிச்சு நிற்கிது அப்படின்னா என்ன இப்படி நடக்கவே மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி அதுக்கு பலம் பத்தலையா, அது பத்தலையா, டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் பார்க்கலாமா, அந்த டானிக் வாங்கி கொடுக்கலாமா, அந்த கூழ் கலக்கி கொடுக்கலாமா, அந்த மாதிரி எல்லாம் நம்ம ஆப்பிள் ஜூஸ் கொடுக்கணும், அதை பண்ணணும், இது அப்படியெல்லாம் சொல்லுவோம். அந்த குழந்தையோட கால்களுக்கு பலம் இல்லையோ, அதை நம்ம எதுவும் சரியாக செய்யாமல் விட்டுட்டோமோ அப்படின்னு சொல்லி அதுக்கு என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதை செய்கிறோம் இல்லையா, அதுதான் தூண்டுகோல் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. நம்ம அளவுக்கு இதெல்லாம். இதுவே வந்து ஒரு சயின்டிஸ்டாக இருக்கார் அப்படின்னா அவர் வந்து ஒரு யோசனை பண்ணி இப்போது பல்ப் கண்டுபிடிச்சாங்க, டிரான்சிஸ்டர் ரேடியோ கண்டுபிடிச்சாங்க, நியூட்டன் வந்து புவியீர்ப்பு விசை இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சார். அந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து கண்டுபிடிக்கிறாங்க இல்லைங்களா. அதுவும் வந்து இந்த கிரியாசக்தி அப்படிங்கிற விஷயத்தில் தான் வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிறது, அதாவது நமக்கு அதை தெரியப்படுத்துறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கிரியாசக்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இந்த கிரியாசக்திக்கு அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா இச்சா சக்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இச்சா அப்படின்னா இச்சை அப்படிங்கிற அர்த்தம் தான் அது இச்சா சக்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இச்சை அப்படின்னாலே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசைகள் ஃப்ரெண்ட்ஸ். ஆசை, எல்லா ஆசைகளுமே இதில் தான் வரும். ஓகேங்களா? ஆசை அப்படிங்கிறது தான் அந்த கிரியாசக்திக்கே ஊண்டுகோலாக இருக்கும். இப்போ வந்து ஒருத்தர் ஒன்று கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அது மேலே அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும் இல்லையா? அந்த இன்ட்ரெஸ்ட் எதனால வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு ஆசை, ஒரு பல்ப், ஒரு மின்சார பல்பை எரிய வச்சு பார்க்கணும் அப்படிங்கிறது அவருடைய ஆசை. அப்போ அது எரிய வைக்கிறதுக்காக நம்ம என்னென்னலாம் பண்ண முடியும், எப்படியெல்லாம் அது அந்த வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆசை தான் அந்த கிரியாசக்தியவே தூண்டி விடுது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அந்த கிரியாசக்திக்கே காரணமாக இருக்கிறது என்ன அப்படின்னா அது ஆசை தான். ஓகேங்களா? இப்போது வந்து இந்த யானைக்கு ஒரு ஆசை, தன்னோட குட்டி வந்து நடக்கிறத பார்க்கணும் அப்படின்னு. ஒரு மனுஷனுக்கு தன்னோட குழந்தை வந்து அந்த நேரத்தில் அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த குழந்தை நடந்துடணும் அப்படிங்கிறது அவனுடைய ஆசை. அது நடக்காமல் போச்சுன்னா ஏன் நடக்கலை, எதுக்கு நடக்கலை, என்ன பிரச்சனை அப்படின்னு அதை யோசித்து அதுக்கான வேலைகள் செய்யறது கிரியாசக்தி. ஆனால் அது நடக்கிறத பார்க்கணுங்கிறது தான் இச்சாசக்தி. ஓகேங்களா? அந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் அந்த இச்சை அப்படிங்கிற விஷயம் இருந்தால் தான் மனுஷங்களால் முன்னேறி போகவே முடியும். ஆசைகள் எல்லாத்துக்கும் இது நல்லா இருக்கணும், இது நல்லா வந்துடணும், பயிர் விளைஞ்சிடணும், ஒரு வாழை போடுறோம் அது விளைஞ்சி கரெக்டாக வந்துடணும், காயெல்லாம் நம்ம நினச்ச மாதிரி சைஸில் இருக்கணும் அப்படின்னெல்லாம் நம்ம அது வரலைன்னா அதுக்கு என்ன உரம் போடணும், என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிக்கிறோம் இல்லைங்களா? அது மாதிரி எல்லா விஷயத்துக்கும் ஆசை அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் ஒரு மனைவி மேலே வைக்கிற பாசந்தான் ஒரு குழந்தையாக உருவெடுக்கும். அந்த மாதிரி ஆசைகள் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே வியாபிச்சு இருக்கும். அந்த ஆசைகள் இருக்கிறனால தான் இந்த உலகம் வந்து இயங்கிக்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? இச்சா சக்தி அப்படின்றது இந்த உலகம் இயங்கிறதுக்கு ஒரு உந்து சக்தியாக இச்சா சக்தி இருக்குது. அந்த இச்சைகளின் காரணமாக கிரியாசக்தி அப்படிங்கிறது அங்கே வேலை செஞ்சு இந்த உலகம் மிக சிறப்பாக இயங்கிக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? இப்போது இந்த இச்சா சக்தி இருக்குது, கிரியாசக்தி இருக்குது. இந்த ரெண்டு விஷயங்களையும் சரிசமமாக பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஞான சக்தி அப்படிங்கிறது வேணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போது நமக்குள்ள ஆசைகள் அதிகமாகாமல் இந்த ஞான சக்தி தான் பார்த்துக்கும். அதாவது கொஞ்சமாவது அறிவு, ஞானம் அப்படின்றது அறிவு அப்படின்னு அர்த்தம். இப்போது நம்ம ஆசைகளை அடக்கிறதுக்கு நம்ம அறிவு தான் பயன்படும். சரிங்களா? ஒரு விஷயத்தில் ஒன்றும் இல்லை, சாதாரணமாக எடுத்துக்கிட்டாலே நான் வந்து சாதா ஸ்கூலில் படித்தேன், என் குழந்தை வந்து ஒரு பெரிய கான்வெண்ட்டில் தான் நான் படிக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க நினைக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த கான்வெண்ட்டில் 1,00,000 ரூபாய் வருஷத்துக்கு ஃபீஸு அப்படின்னா அதை நம்மளால் கட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஆசையை வளர்த்திக்கணுமோ தவிர, நான் அப்படி தான் படிக்க வைப்பேன், என்னானாலும் நான் படிக்க வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போனோம் அப்படின்னா அவன் சொல்கிற ஃபீஸை அங்கே கட்ட, அந்த குழந்தை மனசுலேயே அந்த ஆசையை நம்ம வளர்த்தி வச்சுருப்போம். அதுக்கப்புறம் அந்த ஃபீஸை கட்ட முடியல அப்படின்னா அந்த குழந்தைக்கும் சங்கடம், நமக்கும் வந்து ஐயோ நம்ம குழந்தைய அங்கே படிக்க வைக்க முடியலையே அப்படின்னு ஒரு சங்கடம் வந்துடும். அதை இந்த வந்து அப்படி நினைக்காம முதலே அந்த ஸ்கூலில் என்ன ஃபீஸு, இங்கே நம்ம சேர்த்துனா இது பஸ்ஸுக்கு இவ்வளோ கட்டணும், அவன் ஃபுட்டு கூட அவங்க சொல்கிற மாதிரி தான் நம்ம கொடுத்து அனுப்பணும் இல்லைங்களா? இதையெல்லாம் நம்மளால் செஞ்சிட முடியுமா அப்படின்னெல்லாம் நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? அந்த தான் அறிவு அப்படின்னு சொல்லி சொல்கிறது ஃப்ரெண்ட்ஸ், ஞானம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அந்த ஞானம் உங்கள் ஆசைகளை சரிப்படுத்தும். ஞானம் இருந்தால் தான் ஆசைகளை நம்ம கண்ட்ரோல் பண்ணி எது சரி எது தப்பு அப்படின்னு முடிவெடுத்து நம்ம செய்ய முடியும். ஓகேங்களா? அதே போல் கிரியாசக்தி அப்படின்னு சொல்கிற இடத்துலையும் இந்த ஞானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்ததுனா தான் நம்ம செய்யறது சரியா, நம்ம சரியான வழியில் தான் போயிட்டுருக்கோமா, இதை இப்படி செஞ்சால் இது இப்படி வருமா அப்படின்னெல்லாம் சொல்லி யோசிக்கிறதுக்கு அந்த கிரியாசக்திக்கும் ஹெல்ப் பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஞானசக்தி தான். இந்த ஆசைகள் அப்படிங்கிற விஷயத்தை கட்டுப்படுத்துறதும் இந்த ஞானசக்தி தான். அதுக்கெல்லாம் மீறி தெய்வம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா? அந்த தெய்வமும் இந்த ஞான சக்தி தான். நமக்கு வந்து தைரியமாக நம்மளோட ஆசைகள் நிறைவேறணும் அப்படின்னாலும் இந்த ஞானம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம கையில் பிடிச்சிக்கணும். அதே போல் நம்மளுடைய வேலைகள், நம்ம வேலைகளை சரியாக செய்யணும் அப்படின்னாலும் இந்த கிரியாசக்தின்னு சொல்கிற வேலைகளுக்கும் அந்த ஞான சக்தி தான் உதவி செய்யும் தெய்வம் அப்படிங்கிற இடத்துல இருந்து. அதே போல் ஆசைகள் அப்படிங்கிற விஷயம் நிறைவேறணும் அப்படின்னாலும் அந்த ஞான சக்தி தான் ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது தெய்வமாக இருந்து அதையும் வழி நடத்தும், அறிவுங்கிற இடத்துல இருந்தும் வழி நடத்தும். ஓகேங்களா? அதனால் இந்த ஞான சக்தி, இந்த கிரியாசக்தி, இந்த இச்சாசக்தி அப்படிங்கிற இந்த மூணு விஷயங்களையும் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம நவராத்திரியில் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறோம். எங்களை வந்து ஊக்கப்படுத்து, எங்களுடைய ஆசைகளை நிறைவேற்று, எங்களுக்கு ஒரு அறிவைத்தா அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த நவராத்திரியில் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறோம். இல்லை இதை கடவுள் அப்படின்னு நினைக்கிறவங்க கடவுள்கிட்ட கேட்குறோம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. இந்த நவராத்திரி அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம கும்பிடுறது தான் இந்த நவராத்திரி. ஓகேங்களா? கிரியாசக்தி, இச்சாசக்தி, ஞானசக்தி அப்படிங்கிற விஷயங்களையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இனி இந்த விஷயங்களையெல்லாம் நம்ம ஆன்மீக ரீதியிலையும் ஜோதிட ரீதியிலையும் எப்படி எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறத அடுத்து வர பதிவுகளை நம்ம பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும். Thank you friends.